40வது நாள். நாள் இன்றைக்கு பேப்பர்ல நீங்க பார்த்திருப்பீர்கள், உங்களுடைய பண்டிகை முன்பணத்திற்காக 142 கோடி ரூபாய் டிடிஎஃப்சியில் கடன் கேட்டு லெட்டர் எழுதியிருக்காராமா செக்ரட்டரி, 142 கோடி கொடுங்க அப்படின்னு. அது பிடிச்சத கொடுக்கறதுக்கு உனக்கு வந்து 25 மாசம் ஆகுது. இது எந்த நியாயத்திலையும் அடைபடாத அக்கிரமத்தை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நம்ம வரும்போது ஒரு தோழர் என்கிட்ட கேட்டாரு, என்ன தோழர் வடபழனி போறீங்க, என்ன வருமா வராதா, என்ன இப்படியே பண்ணிட்டு இருக்கானுங்க, பேசவே மாட்டேங்கிறானுங்க, நாக்கெல்லாம் செத்து போச்சா, வாய்க்கு இருக்குதா இல்லையா உங்களுக்கு, இப்படி அவர் பாஷையில் அவர் கேட்டார். கேட்டு சொன்னாரு, இந்த கரூரில் இந்த சம்பவம் நடந்த உடனே, அது ஒரு துயரமான சம்பவம், ரொம்ப கொடுமையான சம்பவம். நம்ம வந்து அதுக்கு எப்படி அனுதாபம் தெரிவிக்கிறது, எப்படி வருத்தம், என்ன உயிர் திருப்பவா வரும், என்ன பண்றது, ஆனால் கொடுமையான விஷயம் நடந்து போச்சு. அந்த விஷயத்துல உடனடியாக முதலமைச்சர் ஏரோப்ளேன் பிடிக்கிறாரு, திருச்சிக்கு போறாரு, அங்கிருந்து கார் பிடிக்கிறாரு, கார்ல இருந்து கரூருக்கு போறாரு, ராத்திரி 2 மணிக்கே போறாரு, மந்திரிங்க போறாங்க, திரும்பி வந்துடுறாங்க, எல்லாரும் வந்துடுறாங்க. 6 மணி நேரத்தில் சென்றார்கள், பறந்தார்கள், விரைந்தார்கள். எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீங்க உடனடியாக போனதும் மருத்துவமனைக்கு போனதும், நீங்க ஹெல்த் மினிஸ்டர் அங்கே வந்தால் வேகமாக டாக்டர் செயல்படுவார்கள், இது எல்லாமே அங்கே இருக்கிற பல உயிர்களை காப்பாற்ற பயன்பட்டது. அதுக்கெல்லாம் நம்முடைய பாராட்டுக்கள். ஏன்னா காலையில பார்த்த அந்த தோழர் என்கிட்ட என்ன கேட்டார்னா, இவ்வளவு வேகமா செயல்பட முடிகிற அரசு தானே இது, பிரச்சனைகளை உடனே பார்க்க தெரிஞ்ச அரசு தானே இது, அப்பயே நமக்கு வர மாட்டேங்கிறாங்க, அப்ப இங்க ஒரு 41 பேர் சத்தானா வருவானுங்களா என்று அவர் கேட்டார். நான் சொன்னேன், நம்ம ஏன் சாகணும், பைத்தியக்கார மாதிரி பேசுறது, நீ சாக வேண்டிய நம்மளா, உழைச்ச நம்மளா ஏன் சாகணும், அந்த பேச்செல்லாம் பேசாத. இல்லை இல்லை, அவர் கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு, அப்ப 41 பேர் சத்தாதான் உனக்கு கண்ணு தெரியும், உடனே ஓடியாருவேன். இப்ப என் பணத்தை எடுத்து வச்சுட்டு கொடுக்காம இருக்கீங்க. நம்முடைய தோழர்கள்ல பலர் ஓய்வு பெற்ற பிறகு உடல்நலம் பாதிக்கப்பட்டு 75 வயசான, எனக்கே 2 பேரும் தெரியும், 75 வயசான பிறகு அதுக்கு முறையான சிகிச்சை செய்ய முடியல, பணம் இல்லை. நீ எங்களுக்கு வந்து காப்பீடும் கொடுக்கல, என் பணத்தையும் கொடுக்கல, சீரியஸான நோய் வந்தா எங்க போறது? அப்படிப்பட்ட அந்த நோயில வந்து கவனிக்க முடியாம இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருப்பார்கள் உயிரை இழந்தவர்கள். அவங்க வீடுகள் இருந்து நமக்கு ஃபோன் பண்றாங்க, அவங்க குழந்தைங்க ஃபோன் பண்ணுது, பெண்கள் ஃபோன் பண்றாங்க, ஃபோன் பண்ணி வருத்தப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை.
இந்த நிலைமையிலிருந்து இந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தரமான விடுதலை வேணும் இல்லையா? அதனாலதான் இது நிரந்தரமான போராட்டமா நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு நிரந்தர விடுதலை வேணும். நீ அப்பப்போ பிச்சு பிச்சு 5 மாசம் கொடுப்ப, ஒரு 10 மாசத்துக்கு கொடுப்ப, அப்புறம் ஒரு 15 மாசத்தை கையில் வச்சுக்குவ, கொடுத்தேன் கொடுத்தேன்ப. எப்போ 5 மாதம் கொடுத்தது, 10 மாதம் கொடுத்ததை கொடுக்காத 15 மாதத்தை சொல்ல மாட்டேன். இப்படியே ஓடி போச்சு காலம். ஆனால் ஓய்வு பெறுகிற போதே எனக்கு வேணும். ஒப்பந்தத்திலே என்ன இருக்கு? ஓய்வு பெறுகிற பிறகு அதிகபட்சம் ஒரு மாதத்திற்குள் அவர்களுக்குள்ள பணத்தை கொடுத்துடணும். ஒரு மாசத்துக்குள் அப்படின்னு ஒப்பந்தத்தில் இருக்கு. இப்ப நீங்க டெய்லி கலெக்ஷன் பண்றீங்க, ஒரு மாசம் கழிச்சு கொடுக்கலாமா கலெக்ஷனை? இப்ப நான் ஸ்டாலின் சவால் விட்டு கேட்கிறேன், ஸ்டாலினுக்கு, நீ 25 மாசம் கழிச்சு கொடுக்கலாமா? நான் கலெக்ஷனை ஒரு 25 மாசம் கழிச்சு கொடுக்கறதுக்கு எங்களை அனுமதிக்கிறியா? உன் பணம் வேணாம் இருக்கிட்டியா? 25 மாசம் கழிச்சு கழிச்சு கட்டுவோம். இந்த புதன்கிழமை வசூலிச்சதை 25வது வருஷம் புதன்கிழமை கட்டுவோம். வாங்கிக்கோ, வாங்கிக்குவியா நீ? உடனே கிளம்பிடுவீங்களே பணம் எடுத்துக்கிட்டு. அதுக்கு ஸ்குவாடு வச்சிருக்கீங்க, மண்ணாங்கட்டி வச்சிருக்கீங்க, திருப்பதி வச்சிருக்கீங்க. தொழிலாளி பணத்தை ஏன் கொடுக்க மாட்டேங்கிற கேள்விக்கு உங்ககிட்ட என்ன பதில்? இதுல வந்து உடனடியாக 30 நாட்களோடு நீங்க எங்களுக்கு கொடுக்கணுங்க. இப்ப கொடுக்க வேண்டியது நீங்க கொடுக்கணும். அதுக்கு பிறகும் எங்களுக்கு அதுல கேரண்டி வேணும். வேலையை விட்டு போகும்போது இத்தனை நாள் கழிச்சு எனக்கு இவ்வளவு பணம் வரும், இந்த பணத்தை வச்சு என்ன செலவு பண்ணலாம் அப்படின்னு கணக்கு போடுறதுக்கு எனக்கு வழி வேணும். எப்போ வரும்னு தெரியாது, வந்தாதான் ஆச்சு, வரலைன்னா போச்சு, அப்படி ஒரு பணம் இருக்க முடியாது அப்படிங்கிறதா நம்முடைய கோரிக்கை. அதுக்காக நீண்ட போராட்டமாக நடக்கிறது. எல்லோருமே அரசாங்கத்திற்கு ஏதோ ஒரு வகையில பேசுகிறார், பல சங்கங்கள் பேசுகிறார்கள். பேசி நம்மகிட்ட சொல்றாங்க, நாங்களும் சொல்லியிருக்காங்க, மந்திரியை பார்த்து சொல்லியிருக்காங்க, அல்லது எங்களுக்கு வேண்டிய அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்க சொல்றாங்க. இப்போ முந்தா நாள் ஒரு 3 நாளைக்கு முன்ன வெள்ளி வியாழக்கிழமை செக்ரட்டரி சந்தித்தோம். நான், நம்முடைய நயினார், அப்புறம் நம்முடைய நடராஜன் ஓய்வு பெற்ற தலைவர், நாங்கள் 3 பேருமே பார்த்தோம். தயா அவர்கிட்ட பதில் இல்லை, அப்படியே உட்காந்துருக்காரு. எழுதியிருக்காங்க, சொல்லியிருக்காங்கன்றாரு, அதுக்கு மேல பதில் இல்லை. நாங்கள் உங்க பக்கம் நிற்கிறோங்கிறாரு. யாரு? அவரு உட்காந்துட்டே சொல்றாரு, உங்க பக்கம் தான் நிற்கிறாங்க. என்ன என்னையா நிற்கிறீங்க, என்னையா உட்காடுறீங்க, என்னையா அவர் செக்ரட்டரி பாவம், அவரு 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 நம்மளை விட மோசம் போல தெரியுது.
முடிவே எடுக்க முடியலன்னு நீங்க எதுக்கு என்ன என்ன அதிகாரம் உங்களுக்கு, என்ன சேர்மன், என்ன செக்ரட்டரி எல்லாம். இதுக்கு மேல இப்போ நமக்கு போனஸ் போடணும். அட்வான்ஸ் இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க லெட்டர் கடனுக்கு போனஸ் போடணும். 25 மாதம் கழித்து இப்போ நமக்கு வர வேண்டிய பணம் 15 மாத காரங்களுக்கு வர வேண்டி இருக்கிறது, அந்த பணம் வரணும். 142 கோடி ரூபாய் இந்த அட்வான்ஸுக்கு போடுற நீங்க சர்வீஸ்ல இருக்கிறவனுடைய ஒப்பந்த அரியர்ஸ் அது 80 கோடி தான். அது 2 மாசம் தரேன்னு சொல்லி இப்ப 5 மாசம் ஆச்சு. அந்த 80 கோடி ஏன் என்ன அறிவிக்கல, ஏன் போடல? அட்வான்ஸ் திருப்பி பிடிச்சிக்கலாம், 12 மாசத்துல பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு மாசமும் 12ல் ஒரு பங்கு அவங்களுக்கு போயிட்டே இருக்கும், பிடிச்சி போயிடும் கரெக்டா. ஆனா இந்த இந்த ஒப்பந்த அரியர்ஸ் ஏன் இவர்களுக்கு என்ன கொடுக்காம வச்சிருக்கீங்க? விஷயம் என்னன்னா, நீங்க வந்து 23வது வருஷம் நம்ம இந்த பணப்பலன் நிறுத்தப்பட்டதுனால தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னே அப்படிதான் 20 வருஷம் மாசம் தான் வாங்கினாங்க, இப்போ 15 மாசம் ரொம்ப கழிச்சு தான் வாங்கினாங்க. இன்னைக்கு நீங்க பேப்பர்ல பாத்தீங்கன்னா தங்கத்தை விட அதிக வேகத்தோடு வெள்ளி விலை ஏறி இருக்கு. வெள்ளி விலை வந்து 23ல 48,000 இருந்தாங்க ஒரு கிலோ. எத்தனை மடங்குன்னு பாருங்க. 48,000 ரூபாய் இருந்தது, 1,63,000 ரூபாய் ஆயிடுச்சு இப்போ. அன்னைக்கு நீங்க 40 லட்சம் வாங்கியிருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் 40 லட்சம் வரணும். 48,000 ரூபாய் ஒரு கிலோன்னா 40 லட்சத்துக்கு எவ்வளவு வாங்கியிருக்கலாம் கணக்கு பாருங்க. 90 கிலோவுக்கு மேல வாங்கியிருக்கலாம். எது? வெள்ளி 90 கிலோவா? 150 கிலோ வாங்கியிருக்கலாம். தங்கமே 88 கிலோ வாங்கியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதனுடைய மதிப்பு என்ன? வெள்ளி விலை ஏறி போச்சு, தங்க விலை ஏறி போச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. ஜனங்களால வாங்க முடியல. இந்த அளவுக்கு விற்பனை நடந்தால் நாங்கள் தொழில் நடத்த முடியாது என்று புலம்புகிற அளவுக்கு டிவி பண்றவன், ஃப்ரிட்ஜ் பண்றவன், மற்றவன் பண்றவன் இவெல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் விலையை குறைச்சாதாங்க ஆச்சு. அவன் லாபத்தை குறைச்சிக்க மாட்டான். நம்ம கவர்மெண்ட் கிட்ட அவனும் சேர்ந்து பேசியிருக்கான். ஜிஎஸ்டி குறைப்புக்கு பின்னால் இதெல்லாம் இருக்கு. இப்போ ஜிஎஸ்டி குறைச்சாச்சு, கொஞ்சம் குறைச்சாச்சு. விலை இறங்கியாச்சுன்னு பார்த்தா விலை இறங்க மாட்டேங்குது.
அது அது பெரும்பாலும் அங்கதான் இருக்கு. சில விஷயங்கள் பில்லு போட்டு இப்போ நீங்க டிவி வாங்குறீங்க அல்லது ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க விலை குறைப்பு தெரியும். அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்முடைய பொருட்களுக்கு எது முக்கியமானது? எது? சாப்பாடு தானே, நம்முடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. அதுக்கெல்லாம் ஒன்றும் குறைஞ்சி தெரியாது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் எது இல்லாமலும் நாம் இருக்க முடியுமோ அந்த பொருட்களுக்கு விலை குறையும். எது இல்லாமலும் நாம் வாழ முடியுமோ அந்த பொருட்களுக்கு விலை குறையும். எது இல்லாமல் என்னை போன்றவர்களெல்லாம் சின்ன வயதில் இருந்தோமோ, எனக்கு என்ன ஃப்ரிட்ஜு தெரியுமா? டிவியே தெரியாது, ரேடியோவே தெரியாது. ஒரே ஒரு வீட்டுல ரேடியோ இருக்கும், அங்க பாட்டு போட்டானா அங்க போய் வெளியே நின்றுட்டு கேட்டுட்டு இருப்போம். அதை தடுக்க முடியாதுல்ல பாட்டு. இந்த கஷ்டங்கள்னாலதான் செத்தாலும் பாட்டு, கல்யாணம்னாலும் பாட்டு, பிள்ளை வயசுக்கு வந்தாலும் பாட்டுன்னு பாட்டா போட்டு கிடந்தாங்க. பாட்டு கேட்காத அந்த கொடுமை தீர்த்துக்கிறது கிராமங்கள். இல்லடா அப்படிலாம் பாட்டு போட வேண்டிய அவசியம் கிடையாது. மைக் செட்டு தான், மைக் செட்டு தான். இதெல்லாம் நமக்கு முடியாத, நமக்கு கிடைக்காதா என்று நாம் ஏங்கிய அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை ஏழை மக்கள் அவர்கள் வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷத்தின் போது போட்டு அனுபவிச்சுக்கிறது. இன்னும் அவ்வளவு தூரம் பாட வேண்டிய அவசியம் இருக்குது. அவன் இந்த ரேடியோ போட வர்றவன் கல்யாண வீட்டில் வந்து போனால் போட்டும் போடான்னு பாட்டு போடுவான். டேய், அந்த பாட்டா என்ன போடுற அப்படி தெரியாது அவனுக்கு. அம்மாட்டில் இந்த கிராம போட்டை போட்டு விட்டானா அது பாடுது. அதனால அந்த அந்த மாதிரி இப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் சின்ன வயசுல பார்க்காத அப்படிப்பட்ட பொருட்கள் அது இல்லாமல் வாழ முடியும். யார் இல்லாமல் வாழ முடியாதா? அதாவது நீங்க செல்லு இல்லாமல் வாழ முடியாதா? அல்லது 1 லட்சம் ரூபாய் செல்லு இருந்தாதான் வாழ முடியுமா? 3000 ரூபாய் இருந்தா பத்தாதா? ஆனா இதெல்லாம் நமக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி பொருட்களுக்கு கொஞ்சம் விலையை குறைச்சாதான், கொஞ்சம் வித்தாதான் அந்த தொழில் நடக்க முதலாளி நல்லா இருப்பான். இதெல்லாம் சேர்ந்துருக்கு அதுக்கு பின்னாடி. சரி ரைட்டு, குறைச்சிட்டீங்க. அந்த மாதிரி சொல்லுது, நான் வந்து ஜிஎஸ்டி குறைச்சிட்டேன், இனிமேல் மக்கள் கையில் என்ன ஆகும்? பணம் புரளும். பணம் புரள், நல்ல ஜாக்கிரதையா இருங்க. இப்ப கையை வந்து அது புரண்டுக்கிறேன்னு கீழே விழுந்துடக்கூடாது.
போடணும். விஷயம் என்னன்னா, இப்ப எங்க ஆளுக்கு இந்த பென்ஷனை கொடுத்து இந்த பணப்பலனை கொடுத்துருந்தா பணம் பொருளாதா? எவ்வளவுங்க பணம்? 3500 கோடி. நீ 3500 கோடி ரூபாய் நீங்க 25 மாசம் கழிச்சு கொடுத்துருந்தேன்னா, அல்லது மாசம் மாசம் 2 கோடியோ 5 கோடியோ வந்திருக்கும் ரிட்டையர் ஆக ரிட்டையர் ஆக. அதை நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் முழுவதும் சந்தைக்கு தானே வந்திருக்கும், மார்க்கெட்டுக்கு தானே வந்திருக்கும், கடைக்கு தானே வந்திருக்கும். அந்த பணம் வராம உங்க கையிலேயே கிடக்குது. அப்ப என் கையில பணம் பொருளாம இருந்தாலும் பரவாயில்ல. இப்படிதான் ஒவ்வொன்று பஞ்சப்படிங்கிறது வந்து பஞ்சத்தை போக்குறது கொடுக்கறதுன்னு பேரு. இந்த கஞ்சாம்பட்டிக்காரனுங்க அதையும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. ஓய்வூதியக்காரனுக்கு பென்ஷன்காரனுக்கு வழக்கு போட்டு மண்ணாங்கட்டி போட்டு எல்லாம் போட்டா தான் இப்போ வந்திருக்காது. இன்னும் இன்னும் பாக்கி இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற ஒரு அரசை நாம வந்து எதிர்த்து போராடாம சண்டை போடாம என்ன செய்ய முடியும்? அவங்க வருத்தப்படுறாங்க, என்ன நீங்க இப்படி சண்டை போடுறீங்க, போராடுவது எப்படி, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு கேட்குறீங்க. முந்தா நாள் இந்த ஒரு உளறுவாயங்க இருக்கார் கவர்னருங்கிற பேர்ல, சுத்த உளறுவாயன். அவன் திருவள்ளுவரை பற்றியும் உளருவான், அவன் உளராத சப்ஜெக்டே கிடையாது. திடீர்னு முந்தா நாள் வந்து இந்த அரசு தமிழகம் போராடுமா, யாரை எதிர்த்து போராடும் அப்படின்னு அவரு ஸ்டாலின் விளக்கம். இதை எதிர்த்து போராடும், நீட்டை எதிர்த்து போராடும், ஹிந்தியை எதிர்த்து போராடும், அதை எதிர்த்து போராடும், இதை எதிர்த்து போராடும், இப்படியெல்லாம் போராடும் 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 நீங்க பேசுறீங்களே, எப்ப எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பா, என்கிட்ட எடுத்ததை கொடுப்பான்னு கேட்டு போராடுறவனை பத்தி பார்த்து ஏன் வருத்தப்படுற நீ? அதை குறை பேசுறீங்க. அதுக்கு என்னென்னமோ கதெல்லாம் சொல்றீங்க. கூட்டம் என்னாச்சு, அது என்னாச்சு, இது என்னாச்சுங்கிறீங்க. இல்ல கூட்டம் என்ன, நாங்க தான் உங்களோட வச்சோமா, நீங்க எங்களோட வைக்கலையா? நாங்க வந்து நாங்களா பிசன் கொண்டு வந்து நாங்களா தடவி உங்கள்கிட்ட ஒட்டிக்கிட்டோமா? கூட்டுங்கிறது ரெண்டு தரப்பு தானேயா? ஐயா கூட்டணிக்காரங்க போராடிட்டு இருக்காங்களே, எப்பா இது தப்பாச்சே, வா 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 அப்படி கூப்பிடல நீ. இப்போ பண்டிகை பண்டிகைன்றீங்க நீங்க, பண்டிகை காலத்துல தகராறு பண்ணிடாதீங்க அப்படிங்கிறீங்க. பண்டிகை அந்த நேரத்தில் தகராறோ மற்றதோ வந்து மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதில் அக்கறை அரசுக்கு இருக்க தேவையில்லையா? உனக்கு அந்த அக்கறை இருந்தால் அந்த பிரச்சனையை முடிக்கணும்ல நீ.
நாங்க கூடுதலா கேட்டு வேற ஏதாவது தகராறு பண்ணா நீ கேளு, என்னப்பா இந்த நேரத்துல தான் இதை கேட்கணுமா, 1000 ரூபாய் அதிகம் கேட்கறீங்க, இந்த நேரத்துல தான் கேட்கணுமா? நீங்க கேட்டா கூட புரியுது, தீபாவளி முடிவிட்டு பார்க்கலாம்னு சொல்லலாம். ஏன் காசு தரியா? தீபாவளிக்கு முன்ன நீ கொடுத்தா தானே நான் வந்து நிம்மதியா இருக்க முடியும், சிரிக்க முடியும். தீபாவளிக்கு பயன்படாத என்னுடைய அரியர்ஸ் பணம், இந்த தீபாவளிக்கு கூட கிடைக்காத என்னுடைய பணப்பலன், ஒப்பந்த இந்த பலன், ஓய்வு பெற்றவருடைய காசு எதுக்கு அது? நாங்க என்ன கேட்டோம்? ஆகஸ்ட் 18ஆம் தேதி போராட்டத்தை ஆரம்பிக்கிற போதும் சரி, ஆகஸ்ட் 7ஆம் தேதி தருமபுரியில் நம்முடைய மாநாடு. ஆகஸ்ட் 7னா எப்போங்க? செப்டம்பர் 7, அக்டோபர் 7, 2 மாசம் ஆச்சு, 60 நாள் ஆச்சு. ஆகஸ்ட் 7ஆம் தேதி தீர்மானம் போடும்போது நாங்கள் என்ன சொன்னோம்? உடனே கொடுங்க கேட்டோம். தீபாவளிக்கு முன் இந்த பணத்தை அரசு செட்டில் பண்ணோம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுங்க, ஒரு கால வரையறை சொல்லுங்கன்னா நாங்க கேட்டோம். 2 மாசத்துக்கு முன்னே இந்த கோரிக்கையை வச்சோம். இன்னைக்கு வரைக்கும் என்னென்னமோ போறீங்க, எங்கெங்கேயோ போறீங்க, ஏதோ பேசுறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா இந்த பிரச்சனையில உங்களால ஒண்ணுமே சொல்ல முடியல, எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா அர்த்தம் என்ன? பேசாம இருக்கிறதுக்கு இப்ப நம்ம கிட்ட வந்து கூப்பிட்டு முதலமைச்சரோ அல்லது மற்றவங்களோ அல்லது நம்முடைய போக்குவரத்து அமைச்சரோ கூப்பிட்டு பேசாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், நம்முடைய கோரிக்கைக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஏதாவது நியாயம் வேணும்ல, நீ கேட்கறது நியாயமா அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்ககிட்ட ஒரு பாயிண்ட்டும் கிடையாது. நம்ம கேட்டா கொஞ்சம் தொங்க தான் போடுவோம். ஏன் உன்னை அப்படி வச்சுக்கிறீங்க நீங்க? ஏன் அந்த இழிநிலையில், மோசமான நிலையில் உங்களை உள்ளாக்கிக் கொள்ளுகிறீர்கள்? கேட்டா பணம் இல்லை. பணம் என்ன? இப்ப 65,000 கோடி ரூபாய் பணம் நம்முடைய கார்பரேஷன் மொத்தத்துக்கு இருக்குங்க. நம்ம சொத்து லட்சம் கோடிக்கு மேல இருக்கு, அது ஒரு பக்கம். இப்ப அங்கங்க பல டெர்மினஸ், மற்றது டி நகர் மாதிரி, திருவிக்கா நகர் மாதிரி, பெரம்பூர் மாதிரி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா. அப்புறம் கிளாம்பாக்கம் போனீங்கன்னா ஏர்போர்ட் மாதிரி இருக்கு. எல்லா பக்கமும் கட்டடமாக கட்டிட்டு இருக்கிறீங்க. 2 கட்டடத்தை நிறுத்தினாலே இவங்க கதையை முடிச்சுக்கலாம். நான் கட்டடம் 2 மாசம் கழிச்சு அல்லது 2 வருஷம் கழிச்சு கட்டினா எனக்கு கெட்டு போயிருமா? ஆனா இவன் செத்து போவானே அவன். எதுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறத பத்தி இந்த அரசாங்கத்துக்கு ஒழுங்கான பார்வை இல்லை. அதுதான் இப்போது சிக்கல். இப்ப அரசு ஊழியர்கள் வந்து எல்லாரும் மாநாடு போட்டுட்டு இருக்காங்க. வருவாய்த்துறை ஊழியர்கள் சங்கம் மாநாடு, அவர் நேற்று பேசி இன்னைக்கு தீக்கிரத்தில் வந்திருக்கு. நீங்க எங்க பழைய ஓய்வூதியத்தை நீங்கள் வழங்க மறுத்தால் உங்கள் ஆட்சி போய்விடும் அப்படின்னு, உங்க ஆட்சி இருக்காது அப்படின்னு அவர் பேசுறாரு.
ஆட்சி இருக்குது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மக்கள் கையில் தான் என்றாலும் பிஜேபியோ அல்லது மற்றவர்களோ இப்படிப்பட்ட இதற்கோ வரக்கூடாது என்கிற அக்கறையும் மக்களுக்கு இருக்க வேண்டும் என்கிற முறையில் அதை பார்க்கணுமா? பார்க்கணும். ஆனா அந்த அக்கறை உங்களுக்கு இருக்கணும்ல. கடைசியில ஓட்டுக்கு காசை கொடுத்தா முடிஞ்சு போயிடும், ஓட்டு காசை கொடுத்தா முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. காசு என்னதான் நீங்க வந்து கொடுத்தாலும் அடிப்படையான விஷயத்தில் அவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் அது உள்ளுக்குள் கொதித்துக் கொண்டே இருக்கும். அது திடீரென்று வெடிக்கும். பல ஊர்ல வெடிச்சுக்கிட்டு இருக்கு. நேபாளத்துல வெடிச்சது, இலங்கையில வெடிச்சது, எல்லா இடத்துலையும் வெடிக்குது. இப்போ நீங்க என்ன, நம்ம ஒரு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏராளமான திடீர் போராட்டங்கள் போக்குவரத்துல நடக்கும். சாலை போராட்டம் 70ல இருந்து 90 வரைக்கும் ஒரு 20 வருஷம் பார்த்தீங்கன்னா எப்படியும் மாசத்துல 2-3 நடக்கும் சென்னையில மட்டுமே. அது அந்த சம்பவத்தை ஒட்டி மட்டும் வர்ற கோபம் அல்ல. இந்த நிறுவனம் நமக்கு இழைக்கிற எல்லா கொடுமைகளும் சேர்த்து திரண்டு ஒரு இடத்துல வெடிக்கும், ஒரு சம்பவத்துல வெடிக்கும். அதே மாதிரி தொழிலாளர்களை பொறுத்தவரையில் கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளி மட்டுமல்ல, இந்த மின்சார தொழிலாளி சந்தோஷமா இருக்காங்கன்னா, அல்லது அங்கன்வாடி சத்துணவு இந்த மாதிரியான அந்த பெண்கள் சந்தோஷமா இருக்காங்களா? மாநகராட்சி நகராட்சி இதுல வேலை பார்க்கக்கூடிய துப்புரவு தூய்மை பணியாளர்கள் சந்தோஷமா இருக்காங்களா? போராடாத பகுதி இது. எல்லோரும் வருத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். நீங்க அப்படியே நீங்க அந்த பக்கம் வந்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பக்கம் அல்லது பெரிய கம்பெனி பக்கம் நீங்க வந்தீங்கன்னா கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட், மொத்தமும் கான்ட்ராக்ட். ஒரு தொழிற்சாலையில் இவ்வளவு கான்ட்ராக்டா? 2000 பேர் பர்மனன்ட், 12,000 பேர் கான்ட்ராக்ட். இன்னைக்கு ஹூண்டாய் மாதிரி கம்பெனிலாம் அப்படிதான் இருக்கு, கான்ட்ராக்ட் இல்லை. அதே மாதிரி வெளி முகமை அங்க சுத்தி இங்க சுத்தி எந்த சூழ்நிலைமையிலும் போக்குவரத்து கழகங்களை தனியார் மயப்படுத்த அனுமதிக்க மாட்டோம், தனியார் மயப்படுத்த மாட்டோம் என்று தொடர்ந்து மாறுதட்டி கொண்டிருந்த கட்சி, மாறுதட்டி கொண்டிருந்த அந்த கட்சியின் ஆட்சி கலைஞர் காலத்திலிருந்து இப்ப என்ன பண்ணுது? எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், அந்த மின்சார வாகனம், அது பூரா தனியார் கொடுத்தாச்சு. 5 பணிமனையை தனியார் கொடுத்தாச்சு. 5 பணிமனை எப்படிங்க யோசிக்கவே முடியாத விஷயம். நீங்க ஒவ்வொன்றையும் இப்படிதான் நீங்க தலைகீழா போயிட்டு இருக்கிறீங்க. அதை நாங்க எப்படி ஏற்றுக்க முடியும்? 8 மணி நேரம் அப்படிங்கிறது எத்தனை பேர் செத்து வந்தது, எத்தனை பேர் எத்தனை வருடம் போராடி வந்தது. அந்த போராட்டம் என்பதால் தான் அந்த 8 மணி நேரம் என்பது உலகம் தழுவி தொழிலாளிகளுக்கு கிடைத்த ஒரு பெரிய சலுகை என்பதால் தான் உலகம் முழுவதும் அதை கொண்டாடணும்.
அந்த மே தினம் கொண்டாடுகிற அந்த 8 மணி நேரம் என்கிற சலுகை உரிமையை நீங்க 12 மணி நேரம் ஆக்குறீங்க. இப்போ புது ஆட்களுக்கு தெரியாது. 30 வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் மே தினத்தன்று திடீர்னு ஒரு மே தினத்தன்று, அதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடக்குது, அவருடைய பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல இனிமேல் தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் 6 மணி நேரம் என்று ஆக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் போட்டார். உங்களுக்கெல்லாம் 6 மணி நேரம். இப்போ 8 மணி நேரத்துல இதான் உங்க சமத்துவம் அது. நீங்க தொழிலாளிகளுக்காக திராவிட மாடலை செய்யக்கூடிய காரியம் அது. எல்லாரும் சேர்ந்து எதிர்த்த பிறகு கைவிட்டீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க தொழிலாளர்களை பொறுத்த வரையில் தவறுதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதான் எங்களுடைய வருத்தம். நான் செஞ்சேன், இதை செஞ்சேங்கிறீங்க. போக்குவரத்து கழகங்கள் நீங்க நிர்வாகம் செயல்படட்டும் விட்டுருங்க அப்படின்னு நீங்க விட்டீங்கன்னா லாபத்துல தான் நடக்கும். போக்குவரத்து கழகம் மொத்தத்தில் லாபத்தில் இயங்கிய போதும் கூட ஒவ்வொரு கழகத்திலும் நஷ்டத்தில் ஓடிய வழித்தடங்கள் இருந்தன. ஒவ்வொரு கழகத்திலும் ஒவ்வொரு வழித்தடம் வழித்தடம் நஷ்டத்துல போகும். இந்த நஷ்டத்தை கட்டி மொத்தத்துல லாபம் இருக்கும். அப்படிதான் எல்லா கழகமும் இருந்தது. முழுக்க டவுன் பஸ் இருக்கிறதுல கூட லாபம் பார்த்தோம். இந்த நம்முடைய சென்னை போன்ற இடங்கள்ல கூட லாபம் பார்த்தோம். இன்னைக்கு நீங்க நிறைய இலவசம் கொடுக்குறீங்க, நிறைய இது கொடுக்குறீங்க, நீங்க கொடுங்க, அது அரசாங்கத்தினுடைய முடிவு, மக்களுக்கு அது தேவை. எல்லாத்தை விட முக்கியமாக இந்த வழித்தடம் நஷ்டம் என்று தெரிந்தே நாம் 10,000 பேருந்துகளை இயக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு முழுவதும். ஞாபகம் வச்சுக்கோங்க, 10,000, மொத்தம் 20,000த்துல 10,000 பேருந்து அன்எக்கனாமிக். நமக்கே தெரியும் இது நஷ்டம் தான், வராது. அந்த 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 செக்டார்ல மக்கள் தொகை இவ்வளவுதான். அதுல நாம வந்து 4 பஸ் விட்டோம்னா 4 பஸ்லயும் லாபம் வர்ற மாதிரியான ஜெனரேஷன் இருக்காது, டிராபிக் இருக்காது, தெரியும். ஆனா இருக்கிற மக்களுக்கு பஸ் விட்டானுமே, நஷ்டமா இருந்தாலும் நமது மக்கள் என்பதற்காக கிராமங்களுக்கு, நகரத்தை ஒட்டி விரிவடையக்கூடிய புதிய பகுதிகளுக்கு நாம் பேருந்து விட வேண்டும். அது சமூக பொறுப்பு என்பதால் பேருந்து விடுறோம். இப்ப நஷ்டங்கிறது அன்எக்கனாமிக், பொருளாதார ரீதியாக கட்டுப்படி ஆகாத வழித்தடத்தால் வரக்கூடிய நஷ்டம்தான். ஆனா இதை செஞ்சாங்க.
இப்போ நீங்க இதை செய்யறதுல உங்களுக்கு என்ன, நீங்க தானே ஈடு கட்டணும், நீங்க தானே அதை வந்து சரி கட்டணும். அது தொழிலாளி காசு கொடுப்பானா? 15,000 கோடி உன் பணங்க, பிஎஃப் பணம், கிராச்சுவிட்டி பணம், எல்ஐசி பணம், சொசைட்டி பணம் எல்லாம் கூட பிடிச்சது. பிடிச்ச பணத்தை அங்க கட்டாம இவனே கையில வச்சுக்கிட்டான்னு அர்த்தம். இந்த மோசடிக்கார சீட்டுக்காரன் மோசடிக்கார அதை விட கொடுமையான மோசடிக்காரனா இருக்கானுங்க. நீங்க உங்க சேமிப்பு பணம், நான் ரிட்டையர் ஆகும்போது இப்படி கிடைக்கும் நீங்க காத்திருக்கிற பணம், அது இல்லைன்னா ஆகவே இதுல வந்து நீங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டங்கிறது பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். பழைய ஓய்வூதிய திட்டம் நமக்கு வந்து ஒப்பந்தப்படி வந்தது, அரசனுடைய அறிவிப்பு அல்லது நம்ம ஒப்பந்தம். நம்ம ஐடியா தொழில் தகராறு சட்டப்படி 12(3) ஒப்பந்தப்படி 98க்கு பிறகு வேலையில் சேரக்கூடிய எல்லோருக்கும் இந்த ஒப்பந்தம் கட்டாயம் பொருந்தும் அப்படின்னு ஒப்பந்தம் இருக்கு. நீயே விரும்பினா கூட அந்த அந்த பென்ஷன் உனக்கு இல்லைன்னு ஆகாதுன்னு இருக்கு ஒப்பந்தம். நீங்க எப்படி 2003க்கு பிறகு வந்தவனுக்கு இல்லைன்னு சொல்றீங்க? அது ஒப்பந்த விரோதம், சட்ட விரோதம், ஒரு ஆட்சி செய்யக்கூடாத காரியம் நீங்க செஞ்சிருக்கீங்க. அதை பற்றி வழக்கு இருக்கிறது. இல்லை எல்லாத்துக்கும் நாங்கள் வழக்குக்கு போகணுமா? எவ்வளவுதான் வழக்குக்கு போறது? எத்தனை வருஷம் தான் வழக்குல காத்திருக்கிறது? இந்த ஓய்வு பெற்றவருடைய ஓய்வூதிய பஞ்சப்படி 9 வருஷம் ஆச்சு. 9 வருஷம் இப்படியே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆகவே நீங்க இந்த நம்முடைய கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயங்கள்னா விலைக்கு மணிக்கணக்காக பேசலாம், உங்கள்கிட்டயே பேசி புண்ணியம் இல்லை. ஆனா பிரச்சனை என்னன்னா, ஓய்வு இறந்தவர்களுடைய பிள்ளைகளுடைய வேலை சம்பந்தமாக கூட ஒரு அக்கறை. ஐயோ இப்படி நம்மகிட்ட வேலை பார்த்தவனாச்சே இருந்துட்டானே, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுப்போம். ஒண்ணுமே கொடுக்க முடியாது, கல்வி தகுதி போதுமான அளவுக்கு இல்லைன்னா அவங்கள நான் டெக்னிக்கல் என்று எடுத்து 4 வருஷம் ட்ரைனிங் கொடுங்க. எல்லாம் ஒப்பந்தத்தில் இருக்கு. எதையுமே அமல்படுத்த மாட்டேன்னு என்ன அர்த்தம்? அதே மாதிரி தனியார் மயம் அது மற்றது எல்லாம் பணியில் இருப்பவர்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், கொடூரமான தண்டனைகள், கொடூரமான தண்டனை. இவ்வளவு மெமோ, இவ்வளவு சஸ்பென்ஷன், இவ்வளவு டிஸ்மிசல் இந்தியால எந்த நிறுவனத்திலையும் கிடையாது. நம்ம 1.25 லட்சம் பேருங்க, ரயில்வேல 13 லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்களை விட நமக்கு மெமோக்கள் அதிகம், சஸ்பென்ஷன் அதிகம், டிஸ்மிஸ் அதிகம்.
இதை விட நான் வேதனையோடு சொல்லுகிறேன், சாவும் அதிகம். வருஷத்துக்கு 500 பேர் சராசரியாக நம்முடைய அருமை தோழர்கள் உயிரிழக்கிறார். இப்படி எல்லாம் உழைச்ச பிறகு எங்க கதி இதுதான்னா, எல்லாம் முடிஞ்சு நான் ஓடாயி ரத்தம் சுண்டி நரம்பு தளர்ந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு போன அப்புறமும் என் காசு எனக்கு கிடைக்காதுன்னா, இதுதான் இந்த கோரிக்கையில் இருக்கிற நியாயம். அதுதான் அந்த கோரிக்கையினுடைய வலிமை. ஆகவேதான் நாம் இதை விட போவதில்லை என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நீங்களும் மிக உறுதியாக எந்த சலிப்பும் இல்லாமல், அரசு நினைக்கிறது சலிச்சு போய் ஒளிஞ்சு போகணும்னு விட்டுருவானுங்கன்னு நினைக்கிறது. நீ தலைகீழா நினைச்சாலும் அது நடக்காதியா, இதை முடிக்காம நாங்க விட மாட்டோம். நாங்க வச்சிருக்கிற 2-3 கோரிக்கை, அது உடனடியான கோரிக்கை நீ ஏத்துக்கோ, மீதி அப்புறம் பார்க்கலாம். சர்வீஸ் இருக்கணும், பணத்தை உடனே கொடு, ஓய்வு பெற்ற பணம் பணம் செட்டில் பண்ணு. பழைய ஓய்வூதிய திட்டம் செப்டம்பர் மாசத்துல இது வரும், ஆணையத்தினுடைய கமிஷனுடைய ரிப்போர்ட் வரும்னு சொன்ன இன்னும் வரல, வந்தா என்னங்கிறத நாங்க பார்க்கிறோம். அது இதை கூட நீங்க செய்ய மாட்டேன்னா என்ன அர்த்தம்? ஆகவே போக்குவரத்து போராட்ட வரலாற்றில் இந்த போராட்டம் ஒரு வரலாறு. அந்த வரலாற்றில் இந்த போராட்டம் ஒரு புது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தை நீங்கள் கடுமையான சிரமத்தோடு எழுதி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வெல்லுங்கிறது மட்டுமல்ல, இந்த போராட்டம் இந்த கோரிக்கைகளுக்கு வெற்றி பெறுவது என்பது மட்டுமல்ல, இனிமேல் வர இருக்கிற காலங்களிலும் நாம் எழுப்புகிற கோரிக்கைகளுக்கு இவனுக்கு எப்படி போராடணுமோ தெரியாது. பாவிங்க, 50 நாளும் போராடுவான், இந்த வம்பு வேண்டாம் என்கிற வெப்பத்தை, சூட்டை, அச்சத்தை நிர்வாகத்துக்கு கொடுக்கிற போராட்டமாகவும் இந்த போராட்டம் இருக்கு. ஆகவே அந்த அடிப்படையில இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறவங்க அத்தனை பேருக்கு முன்னாடி 50வது நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இதை இன்னும் நீடிச்சு தான் நடத்தணும் அப்படின்னா அது அவங்க இஷ்டம். போராட்டம் முடிக்கிறதா இல்லையாங்கிறத சவுந்தரராஜன் சொல்ல மாட்டாரு, அது கருணாநிதி ஸ்டாலின் தான் சொல்லணும். முடிக்கிறதா இல்லையாங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும், நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதா இப்போது இருக்கிற நிலைமை என்று சொல்லி உங்க அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.